கிருஷ்ணசாமி இந்த ஜில் இருக்க முக்காவாசி பிராண்ட் கிடைக்கும் கங்கிராச்சு கையெழுத்து போடுங்க ஆனா இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் குணம் இஷ்டம் இல்ல பிடிக்காம ஆனா இப்ப நீ போற போட அதுக்கு படம் வேணும் பக்க பலம் வேணும் அதுக்கு அவசியம் இந்த படம் வேணும் இதில் வர்ற வருமானத்தை வச்சு ஏழைங்களெல்லாம் காப்பா எங்களை மாதிரி அதிகாரிங்க மானத்தோட மரியாதையோட இருக்க உதவி பண்ணு பிளீஸ் கையெழுத்து போ ああ என் வீட்டுக்குள்ள நசுக்கி போட்டிருப்பேன் என்ன திமிறி இருந்தா இவனை காப்பாத்தி என் பணத்தை எடுத்து என் எதிரிய முன்னாடி இல்லடா இதுக்கு பேருதான் விட்டு பிடிக்கிறது உடனடியா சாவு வளர்க்கிறாரு இப்ப இது போதும்

மொத்தத்துல ஓமா இருக்கும் அந்த பக்கம் கொஞ்சம் திரும்புங்க எங்க மூஞ்சியை பார்த்தா உனக்கு பிடிக்கலையா திரும்புங்கன்னு சொல்றேன் புது பக்கம் தான் சொல்லும் போறதுக்கு திரும்புங்க இப்ப திரும்புங்க இப்ப மட்டும் எங்க மூஞ்சி நல்லா இருக்கா சொல்லுமா இதுல இருந்து ஒரு சீட் எடுங்க இதுல என்ன எழுதி இருக்கு உங்க பொண்ணு கிடைக்குமா கிடைக்காதான்னு பாக்கலாம் சாமி கும்பிட்டு எடுங்க உங்க பொண்ணு கிடைக்கும் நீ சொன்னதே சாமி சொன்ன மாதிரிதாம கிடைக்கும்னு எழுதின சீட்டு வந்தா சந்தோஷமா இருக்கும் வேற ஏதாவது சீட் வந்துட்டா என்னால தாங்க முடியாதுமா சரி நானே எடுக்கிறேன்

வந்து சாப்பிடம்ரா என்ன எதுக்கு அடிச்ச ஊருக்கு தெரியாத மட்டெல்லாம் பேசிட்டு இருந்தா அடிக்காம பின்ன கொஞ்சம் செய்வாங்க

நான் என்ன சொல்றேன் உங்க சொல்றேன் அமிர்தாவோட இல்ல அப்பா பாத்துருவோம் என்னங்க வீடு பூட்டிருக்கு நம்ம வருவோம்னு தெரிஞ்ச மூட்டை கட்டி ஓடிக்காங்களா என்ன பாது பாக்குற திருட வந்தியா நல்லா என்ன பாருறா நான் திருடமா இருக்கேனா இல்ல நீ திருடமா இருக்கிற ஒரு நல்ல காரியத்துக்கு வந்து விட்டு போறேன் இல்லன்னா தென்னை மரத்துக்கு காவ கொடுத்துருவேன் இந்த ரோடு கடைசியில முருகன் இருக்குது அங்கதான் புள்ளியை கூட்டு போனாங்க அங்க போய் பாருங்க இல்லன்னா நாளைக்கு வந்து பாருங்க நீ போடா

அதை என் பையன் கட்டுவான் வேண்டாமா உன்ன பலி கொடுத்து என் பொண்ணு கல்யாணம் நடக்க வேண்டாம் அப்பா அந்த பொண்ணு மனசு உன் ஒருத்தருக்கா தெரிஞ்சிடும் அன்னைக்கு நான் மனசு மாத்திக்கிட்டேன் அந்த பொண்ணாவும் சந்தோஷமா இருக்கட்டும் இங்க கல்யாணம் வேணாம்ப்பா வாங்க போலாம் நான் அப்ப பொண்ணு பார்க்க போனது உனக்காக இப்ப இவ காலத்துல தாலி கட்ட சொல்றது எங்க கௌரவத்துக்காக எப்படி கட்றியா இல்ல ஊரெல்லாம் வெப்பாட்டியை வச்சுட்டு சுத்துறா அவனை கட்ட சொல்லட்டுமா இல்ல நானே